Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கர்த்தர் தாமே கடந்த பதினோரு மாதங்களும் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த பனிரெண்டாம் மாதத்தையும் காண கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய தாழ்விலே நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்ற வார்த்தையின்படி நம்முடைய தாழ்விலே நம்மை நினைத்து உயர்த்தி இம்மட்டும் இந்த பதினோரு மாதங்களும் நம்மை நடத்தி வந்த தேவன் நம்மை ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தின் பின்பகுதியை வாசிக்கிறேன். தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள், அநேக சம்பவங்கள், அநேக காரியங்களை நாம் அறிந்திருக்கிறோம். அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட துன்பங்கள், துயரங்கள், பாடுகள், நிந்தனைகள், அவமாற்றங்கள், எதிர்ப்புகள், எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் அவர் தயங்காமல், திகைத்து போகாமல் எல்லா சூழ்நிலைகளிலும் தன்னுடைய ஆத்துமாவோடு பேசி தன்னை பலப்படுத்தக்கூடியவராய் அவர் காணப்பட்டார். எனவேதான் சொல்லுகிறார், தேவனை நோக்கி காத்திரு என்று சொல்லி. ஹல்லேலூயா. இதுல மூன்று காரியங்களை நாம் பார்க்க முடியும். ஒன்று, தேவனை நோக்கி காத்திரு. இரண்டாவது, அவர் சமூகத்து ரட்சிப்பு நிமித்தம் இன்னும் அவரை நான் துதிப்பேன். சமூகத்தின் ஆசீர்வாதங்களும் அதோடு அவரை துதிக்கக்கூடிய காரியத்தையும் நம்ம பார்க்க முடியும். ஒன்று, அவரை நோக்கி காத்திருக்கும் போது நமக்கு அவர் என்ன செய்கிறார்? சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பதாம் சங்கீதம் ஒன்றிலே வாசிக்கும் போது, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்று சொல்லி. எனவே அவருடைய சமூகத்துல நாம் காத்திருக்கும் போது, பொறுமையாக இருக்கும் போது நம்முடைய கூப்பிடுதலை அவர் கேட்கக்கூடியவராய் இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் அதனுடைய வசனங்களை நாம் வாசிக்கும் போது முப்பத்தி ஒன்றிலே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள் என்று சொல்லி. எனவே அவருக்கு காத்திருக்கும் போது கர்த்தர் பலனை தரக்கூடியவராய் இருக்கிறார். இரண்டாவது, சமூகத்துல உள்ளதான ஆசீர்வாதங்கள். என்ன ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருகிறார்? யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்கிலே வாசிக்கும் போது மோசேயின் இடத்துல தேவன் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லி. அதை தொடர்ந்து நம்ம வாசிக்கும் போது அவருடைய சமூகத்துல இளைப்பாறுதல் மாத்திரமல்ல, கிருபை இரக்கத்தை அவர் கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க கர்த்தருடைய சமூகத்தை விட்டு தூரமா இருக்கிறீர்களா? இந்த நாளிலும் நீங்க சமூகத்துல வரும் பொழுது உங்களுக்கு தேவையான இளைப்பாறுதலையும் இரக்கத்தையும் கிருபையும் அவர் கட்டளையிடக்கூடியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ரெண்டு நாளாகமம் பதினாறு இருபத்தி ஏழிலே வாசிக்கும் போது அங்கு வேதம் சொல்லுகிறது, மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது. ஒருவேளை உடைய கனத்தை நீங்கள் இழந்து கனவீனத்தோடு நீங்கள் காணப்படலாம். உடைய வேலை ஸ்தலங்களிலே, குடும்பங்களிலே, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அவருடைய சமூகத்தை நீங்க தேடும் போது, அவருடைய சமூகத்துல வரும் பொழுது அவர் கனப்படுத்துகிறார், உயர்த்துகிறார். மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்ற வார்த்தையின்படி உயர்த்தி மகிமையை கொடுத்து கர்த்தர் கனப்படுத்தக்கூடியவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, சங்கீதம் பதினாறு பதினொன்றாம் வசனத்துல வாசிக்கும் போது, உடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று சொல்ல, உடைய சமூகத்துல என்ன காணப்படுகிறதோ பரிபூரண ஆனந்தம் உண்டு. இன்றைக்கு அநேக குடும்பங்களில, தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு ஆனந்தம் மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலைகள். ஆனால் கர்த்தருடைய சமூகத்துக்கு நீங்கள் வரும் பொழுது அவர் பரிபூரணமான, குறைவுள்ளதல்ல, பூரணமான ஒரு ஆசீர்வாதத்தை தந்து உங்களையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் உடைய ஊழியங்களிலும் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தந்து அவர் நடத்தக்கூடியவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவரை நான் இன்னும் துதிப்பேன் என்று சொல்லி அதுல நாம் வாசிக்கிறோம். இன்னும் நாம் துதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். யோபின் சரித்திரத்துல வாசிக்கும் போது அவருடைய மனைவி அவளை குறித்து சொல்லும் போது, இன்னும் உத்தமத்துல நிற்கிறீரோ என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். நம்முடைய உத்தமத்துல இன்னும் நாம் வளர வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டாம் வசனத்துல வாசிக்கும் போது, நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் என்று, பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அப்ப துதிப்பதோடு மாத்திரமல்ல, நீதி செய்ய வேண்டும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும். இந்த மாதத்திலும் கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை நடத்த போகிறவராய் இருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் இன்னும் துதிப்போம், இன்னும் காத்திருப்போம், இன்னும் சமூகத்துக்கு வருவோம். இந்த மாதத்துல மாத்திரமல்ல, வருகிற புதிய ஆண்டிலும் கர்த்தர் உங்களை அப்படியே நடத்தி உங்களையும் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் உடைய ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்த போகிறார். நாம் ஜெபிக்கலாமா? கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் பார்ப்போம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான புதிய மாதத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பனிரெண்டாம் மாதத்திலும் நீர் கொடுத்த ஆண்டவரே வார்த்தையின் படியாக உமக்கு காத்திருக்கிற அனுபவமும் உம்முடைய சமூகத்துல இருக்கிற ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு இன்னும் உம்மை துதிக்க, இன்னும் பரிசுத்தமாக மகிமைப்பட இந்த வருகைக்கு ஆயத்தமாக கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த வார்த்தைகளை கேட்டு அர்ப்பணித்த ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு புதிய ஆண்டிலே இன்னும் புதிய கிருபைகளோடு வல்லமையோடு பெற்றுக்கொண்டு உமக்காக எழும்ப பிரகாசிக்க கர்த்தர் கிருபை செய்யும். நீர்தாமே ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.